ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, normal delivery ஆகிறதுக்கு நம்ம என்னென்னலாம் follow பண்ணணும். அதில் முக்கியமாக சொல்கிறாங்களே, நார்மல் டெலிவரிக்கு கஷாயம் குடிக்கணும்னு சொல்கிறாங்களே, அது உண்மையா? அப்படி குடித்தா உண்மையிலே normal delivery ஆகுமா? இது என்ன கஷாயம் வந்து குடிக்கணும், அது எத்தனை மாதத்தில் குடிக்கணும், அப்படி குடித்ததுன்னா என்ன பெனிஃபிட் அப்படிங்கிறத பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேங்க. இது என்னென்னு தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்குள்ளே வரதா இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கன்சீவாக இருக்கீங்களா? உங்களுக்கு normal delivery ஆகணும் அப்படிங்கிறத விருப்பப்படுறீங்களா? இது என்னுடைய பர்சனல் அட்வைஸுங்க. normal delivery ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இப்போ டாக்டர் வந்து சில பேரை வந்து ஃபஸ்ட்டு 3 மந்த்ஸ் இல்லை ஃபஸ்ட்டு 5 மந்த்ஸ் வந்து பெட் ரெஸ்ட்டில் இருக்க சொல்லுவாங்க. அப்படி இல்லாதவங்க பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் டே 1லேருந்து மைல்டு வாக்கிங்கை வந்து பண்ணிகிட்டே இருக்கலாங்க. அதெல்லாம் ஒன்றுமே ஆகாது. ஃபஸ்ட்டு 3 மந்த்ஸ் வந்து நீங்கள் ஒரு நாளைக்கு 10 மினிட்ஸ் 15 மினிட்ஸ் வந்து மைல்டு வாக் பண்ணுறது எந்த விதமான பாதிப்பும் ஏற்படுத்தாது. 5 மந்த்ஸ்க்கு மேலே ஆச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஒரு நாளைக்கு 20 to 30 minutes வந்து வாக்கிங் வந்து பண்ணலாம். இதெல்லாம் வந்து சிம்பிளான எக்ஸசைஸ். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்கள் வீட்டில் இந்தியன் டாய்லெட் இருந்ததுன்னா அதை பயன்படுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டு வேலைகள் எல்லாமே வந்து நீங்கள் ஒரு 3-4 மந்த்ஸ்க்கு மேலே நீங்களே வந்து வாமிட்டிங் ஸ்டாப் ஆனோடனே பண்ண ஆரம்பிங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன வீட்டு வேலைகள் பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு normal delivery ஆகுங்க. நீங்கள் வந்து டாக்டரோட அட்வைஸ் இல்லாமல் நீங்களாக பெட் ரெஸ்ட் இருக்கிறது, பயந்துட்டு மாடிப்படி ஏறாமல் இருக்கிறது, பயந்துட்டு நடக்காமல் இருக்கிறது, இந்த மாதிரி பண்ணால் தான் நம்மளுடைய மசில்ஸ்லாம் வந்து ரொம்ப ஸ்டபன் ஆகிட்டு நமக்கு normal delivery ஆகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஓகே, இப்போ நான் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா 3 கஷாயம் சொல்லுவேங்க. இந்த 3 கஷாயம் கண்டிப்பாக வந்து அவ்வளோ எஃபெக்டிவாக இருக்கும். உங்களுக்கு டெஃபினட்டாக normal delivery ஆகும். இதுக்கு சயின்டிஃபிக் ப்ரூவ் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் இல்லைங்க. அதாவது 100-200 வருஷமாக சயின்டிஃபிக்கலாக ப்ரூவ் பண்ணியாக வந்து normal delivery பார்த்தாங்க, அந்த மாதிரி தாங்க. இது ரொம்ப ரொம்ப சிம்பிள், ஆர்கானிக், நம்ம வீட்டில் கிடைக்கிறது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒலை வடித்த தண்ணியில் வந்து பட்டரை போட்டு குடிக்கிறது. இது எப்போ குடிக்கணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா 7 மந்த்ஸ்க்கு மேலேப்பா. அதாவது உங்களுக்கு கொலஸ்ட்ரால் ஏறும், இல்லை வந்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் ஆயிலி ஃபுட் சாப்பிட்டாலே தலை சுற்றும் அப்படிங்கிறவங்க நீங்கள் குடிக்க வேண்டாம். இது எப்போ குடிக்கணும், யாரெல்லாம் குடிக்கணும் அப்படின்னா, நீங்கள் நார்மலாக இருக்கீங்க, ஹெல்த்தியாக இருக்கீங்க, உங்களுக்கு டயபெட்டிஸ் இல்லை, அது மாதிரி ஹை பிபி இல்லை, அந்த மாதிரி இருக்கவங்க தாராளமாக இதை குடிக்கலாம். அதாவது 7 மந்த்ஸ்க்கு மேலே காலையில் 11 மணிக்கு நம்ம வீட்டில் சாதம் வடிப்பாங்கல்ல, அந்த தண்ணியில் ஒரு ஸ்பூன் பட்டர் போட்டு நீங்கள் வந்து குடிங்க. இது எதுக்கு இந்த பட்டர் வாட்டர் குடிக்க சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் டாக்டர்கிட்ட போய் கேட்டிங்கன்னா அவங்கெல்லாம் வந்து வேணாம், இது யூஸ்லெஸ் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பட் உங்களுடைய பாட்டிகிட்ட இல்லை அதுக்கு முன்னாடி இருக்கவங்கக்கிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக வந்து இதெல்லாம் அவங்க குடிச்சிருப்பாங்கங்க. அதனால தான் உங்களுக்கு normal delivery ஆகுது. உங்களுக்கு இதில் நம்பிக்கை இருந்ததுன்னா குடிங்க, இல்லை அப்படின்னா இது என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க.
ஓகே, இப்போ ஒரு டம்ளர் நம்மளுடைய உலை வடித்த தண்ணியில் பட்டர் போட்டு குடிக்கணுங்க. இப்போ உலை வடித்த தண்ணீர் வந்து நல்லா ஸ்டார்ச்சு, குளுக்கோஸு உங்களுக்கு நல்லா தெம்பு கொடுக்கும். அதே மாதிரி பட்டர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல தூய்மையான பட்டர் வந்து நீங்கள் எடுத்து அதில் வந்து போடுங்க. அப்போ நல்லா மெல்ட் ஆயிரும். மெல்ட் ஆனோடனே பார்த்திங்கன்னா இது நம்மளுடைய கர்ப்பப்பை பார்த்திங்கன்னா ரொம்ப ட்ரையாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப அந்த மசில்ஸ்லாம் வந்து ஸ்ட்ரெச் ஆகிருக்கும்ல, அதில் வந்துட்டு இது மெல்லிசாக ஒரு கோட்டிங் கொடுத்துக்கிட்டே வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் 7 மந்த்ஸில் குடிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்த 3 மாதம் வரைக்கும் நீங்கள் டெய்லி வந்து ஒரு ஒரு ஸ்பூன் வந்து பட்டர் இதில் போட்டு குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா டெஃபினட்டாக வந்து உங்களுக்கு normal delivery அப்போது உங்களுடைய மசில்ஸ் விரித்து கொடுக்கறதுக்கு இது ஹெல்தி ஃபேட்டுங்க. இதனால வந்து அப்நார்மலாக நம்மளுக்கு வெயிட் அந்த மாதிரியெல்லாம் போடாது. மைல்டாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டு நீங்கள் குடிங்க, நல்லா வந்து உங்களுக்கு நார்மல் டெலிவரிக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்து நான் சொல்ல போகிறது உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். சோம்பு கஷாயம் சொல்லுவாங்க. கஷாயம்லாம் நம்ம அந்தளவுக்கு பெரிய இதெல்லாம் சொல்ல வேணாம். சோம்பு கஷாயம் அப்படிங்கிறது இப்போ ஒரு ஸ்பூன் சோம்பு ஒரு டம்ளர் தண்ணியில் வந்து போட்டு நல்லா கொதிக்க வச்சு அது 3/4 டம்ளர் ஆகிற வரைக்கும் குடிங்க. நைட்டு நைட்டு குடிக்கணும். எப்போ குடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9வது மாதத்தில் தான் நீங்கள் குடிக்கணும். அதாவது 7 மாதம் 8 மாதத்துலாம் குடிச்சிடாதீங்கங்க. 9வது மாதத்துக்கு மேலே தான் நீங்கள் கொடுக்கணும். ஏன்னா 9வது மாதத்துக்கு மேலே தான் நம்மளுக்கு கர்ப்பப்பை வாய் வந்து திறக்க ஆரம்பிக்கும். அப்போது இந்த சோம்பினுடைய இயற்கையான தன்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நம்மளுடைய யுட்ரஸை கண்ட்ராக்ட் பண்ணக்கூடிய ப்ராப்பர்ட்டி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது மாதவிடாய் வராதவங்களுக்கு இந்த சோம்பு கொடுத்தாங்க அப்படின்னா அது மென்சஸை தூண்டிவிடும். ஸோ இந்த மாதிரி வந்து நம்மளுடைய மென்சஸை வந்து தூண்டுறது, நம்மளுடைய யுட்ரஸை கண்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி அதில் இருக்கிறதுனால இந்த சோம்பு வாட்டர் வந்து நல்லாவே எஃபெக்டிவாக இருக்குங்க. 9ஆம் மாதம் ஸ்டார்ட் ஆன அப்போலேருந்து நீங்கள் குடிக்க ஆரம்பிங்க. 15 நாள் 20 நாள் குடிச்சிங்க அப்படின்னா கரெக்டாக உங்களுக்கு டியூ டேட்டுன்னு இருக்கும்போது நமக்கு பெயின் வந்து normal delivery ஆயிரும். ஓகே, அதே மாதிரி நெக்ஸ்ட்டு நான் சொல்லக்கூடியது பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதையும் மிஸ் பண்ணிடாமல் நீங்கள் வந்து follow பண்ணுங்கள். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விளக்கெண்ணெய் ஆம்லேட் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது நார்மலான ஆம்லேட்டில் ஒரு ஸ்பூன் வந்து விளக்கெண்ணெய் மட்டும் நீங்கள் விடுங்க, அவ்வளோதான். எதுக்கு விளக்கெண்ணெய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ 9 மந்த்ஸ்க்கு மேலே உங்களுக்கு வந்து பாடி ஹீட் அதிகமாயிரும். ஏன்னா நம்மளுக்கு மெட்டபாலிசம் அதிகமாகும், நம்ம பாடி வெயிட் இருக்கும். ஸோ விளக்கெண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு குளிர்ச்சி வந்து கொடுக்குங்க. அப்போ உடம்புக்கு குளிர்ச்சி இருக்கும்போது உங்களுக்கு நார்மல் டெலிவரிக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் டெய்லி ஒரு முட்டை, இதோட சாக்கு வச்சாவது நீங்கள் முட்டை சாப்பிட்டீங்க அப்படின்னா நல்ல ப்ரோட்டீன் கண்டென்ட் உங்களுக்கு வந்து நல்ல ஸ்ட்ரென்த் கொடுக்கும், நம்மளுடைய எலும்புக்கு ஸ்ட்ரென்த்து கொடுக்கும், நமக்கு பலம் வந்து கொடுக்குங்க. அதே மாதிரி விளக்கெண்ணெய் உடல் குளிர்ச்சியை வந்து கொடுக்கும். இது குழந்தைக்கும் ரொம்ப நல்லது. ஸோ நான் இந்த சொன்ன இந்த 3 விஷயங்களும் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக அந்த டைமில் நீங்கள் follow பண்ணிட்டு வாங்க. டெஃபினட்டாக உங்களுக்கு normal delivery ஆயிருங்க. ஏன்னா நான் இதெல்லாம் follow பண்ணேன், எனக்கு 2 குழந்தையும் normal delivery ஆனாங்க. ஸோ இது வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். உங்களுக்கு இதில் நம்பிக்கை இருந்தது, உங்கள் தாத்தா உங்கள் பாட்டிக்கிட்ட உங்கள் அம்மாட்ட கேளுங்க. அவங்க ஓகே சொன்னாங்கன்னா follow பண்ணுங்கள். மேலும் உங்கள் மருத்துவர்கிட்டையும் இதை கன்சிடர் பண்ணுங்கள். அவங்களும் ஓகே சொன்னாங்கன்னா இதை follow பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel.